வந்தே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் இருநூத்தி எட்டு. பொய் குரு. கூறினோம் என்று சொல்லி பரியாசங்கள் கொள்பவர் அன்னமின்றி இறந்துண்பார்கள். தேறினோம் என்று சொல்லி வெளியே வந்தோர் தேறினர் தேறினர் அவரல்லர் தேரார் தேரார். மாறினோம் மாணாக்கர் பின்னே நின்று மசனிக்கும் பெண்மாய்களின் மடியில் நின்று வாரினோம் மார்கொண்டு சாணமிட்டு வையகத்து இருளகல ஒளியில் சிக்கே. நான் சொல்லிய இந்த சாகா கல்வியை அலட்சியப்படுத்தி பரிகாசங்கள் செய்து ஏளனமாக பேசுபவர்கள் இவ்வுலகில் உண்ண உணவு கிடைக்க வழி இல்லாது பிச்சை எடுத்தே உண்பார்கள். இக்கலையை முழுதாக கற்று தேறிவிட்டோம், கடவுளை நேரில் கண்டுவிட்டோம் என்று சொல்லி குருவேடம் தாங்கி ஏமாற்ற வருபவர்கள் இக்கலையில் சிறிதும் தேர்ச்சி பெறாதவர்களே. அவர்கள் எந்த காலத்திலும் இக்கலையில் தேர்ச்சி அடையவே முடியாது. விளம்பரங்கள் செய்து சீடர்கள் கூட்டத்தை கூட்டி அவர்கள் முன்னே ஆண்டவனைப் போல் அமர்ந்து வாய்ப்பேச்சில் வல்லவராய் வருபவர்களை நம்பி வீண் போகாதீர்கள். இப்பொய் வேடதாரிகள் பெண் மாய்கையிலே வீழ்ந்து எவரும் அறியா வகையில் பெண்களின் மடியில் காமத்தில் ஈடுபடுவார்கள். பின்னர் தன் மார்பில் சந்தனம் ஜவ்வாது போன்ற வாசனாதிகளை பூசிக்கொண்டு தூயவன் போல் வெளிவருவார்கள். இதுபோல உள் மனத்தில் காமம் எனும் சாணி போல அப்பி வைத்துக் கொண்டு இவ்வையகத்தில் வெளிவேடம் தாங்கி வந்தவர்களிடம் சிக்கிவிடாதீர்கள். உனக்குள் உலகத்தின் இருளை அகல அகல வைக்கும் சோதி ஒளியையே குருவாகக் கண்டு சாகா கல்வியில் பயிற்சி செய்து தேர்ச்சி பெறு.
பாடல் இருநூற்றி ஒன்பது. சிக்கினோம் ஒளியதனில் தீபசோதி திருவேடம் காணவென்றால் மனதை காரும். புக்கினோம் புருவ மையம் வாசி கொண்டு பூரகமும் செய்யாமல் நோக்கத்தாலே. முக்கினோம் மூக்கு முனை இருந்த வாசி மூக்கினடி புருவ மத்தி மருவி பாய்ந்து. வெக்கினோம் மனமசந்து ரோசங்கெட்டு வேரற்ற மரம் போலே வெளிதானாமே. ஒளியில் சேர்க்கும் வாசி பயிற்சியினால் சோதியானது பெருகி தீபமாக பிரகாசிக்கும். இறைவனை காண வேண்டுமென்றால் மனதை வாசியாக்கி சோதியிலேயே அடக்கி ஒருநிலைப்படுத்து பின் புருவ நடுவில் வாசியை லயமாக்கி தாக்கு. அவ்வாசியை அங்கேயே நிறுத்தி ரேசக பூரகம் செய்யாமல் கும்பகத்திலேயே நிறுத்தி நோக்கையே நோக்கு. அப்போது மூக்கு முனையில் வெளியேறத் துடிக்கும் மூச்சு அம்மூச்சோடு வாசியை சேர்த்து சீராக மூலாதாரத்திற்கு ரேசகம் செய். பின் கனலோடு அனலை சேர்த்து மூலாதாரத்திலிருந்து முதுகுத்தண்டு வழியாக வாசியை பூரகம் செய்து மேலேற்று. வாசியானது கண்டத்தை கடந்து புருவ மத்தி என்ற சூட்சும மூக்கின் அடியில் ஊடுருவி பாய்ந்து சோதியின் உள் வெளியில் போய் சேரும். அதனால் மனம் தானாகவே ஒடுங்கி மானாபிமானம் கெட்டு வேரற்ற மரம் போல் வீழ்ந்து போகும். அந்த வெளிக்குள் சென்று வாசியை நிறுத்தி தவம் செய்தால் சோதியில் சோதியாக விளங்கும் பரம்பொருளான இறைவனை காணலாம். பாடல் ரெண்டாயிரத்தி பத்து. வெளியாகும் பஞ்சபுலன் கருவி எல்லாம் விடாதீர்கள் அந்தரங்கம் மேலோர் நோக்கோல தெளிவாகும் கருவிகளின் கருவி நிற்கும் சீரணிக்கும் அக்கருவி தெளிந்த கூரே. பொலிவாகும் அமுதேவென தேறுவீர்கள் பொல்லாங்கு போயொழியும் தானாய்த்தானே. அறிவாகும் இம்மார்க்கம் மனதினாலே.
ஆகாது அறிவான கண்ணால் பாரே. பாடல் விளக்க உரை. வெளிக்குள் வெளியான அவ்விடத்தில் எல்லா ரகசியங்களும் வெளியாகும். அதிலேயே பஞ்சபூதங்களும் ஐம்புலக் கருவிகளும் அறிவு, உணர்வு, நினைவு என எல்லாம் அடங்கி நிற்கும். இந்த யோக ஞானத்தை விட்டுவிடாதீர்கள். நான் சொல்லிய இந்த சாகா கல்வியையே அந்தரங்கமாக கொண்டு சித்தர்கள் யாவரும் மேலான இரவா நிலையை அடைந்தார்கள். உடம்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்புலன்களாக செயலாற்றும் கருவிகள் யாவும் தெளிவாகி அறிவு என்னும் கருவியிலேயே நிற்கும். அந்த அறிவாக விளங்கும் கருவியிலேயே ஐம்புலன்கள் அமைந்து உள்ளடங்கி நிற்பதை அறிந்து தெளிந்து காரணமாய் நிற்கும் அதையே கூர்மையுடன் பார்த்து நில். இப்பயிற்சியை விடா முயற்சியுடன் செய்து வந்தால் அமிர்தமானது சுரந்து பொங்கி பொழியும். அமிர்தம் கிடைத்தால் தான் இக்கல்வியில் நீங்கள் தேர்ச்சி அடைந்தவர்களாவீர்கள். அப்போது பொல்லாங்கு செய்து கொண்டிருந்த காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், இடம்பம், அகங்காரம் என்ற எட்டு ராகங்களும் இருந்த இடம் தெரியாது போய் ஒளிந்து கொள்ளும். இவை யாவையும் இந்த யோகஞான சாதனையால் தனக்குள் தானாகவே நடந்து ஆணவம், கன்மம், மாயையாகிய மூன்று மலங்களும் அழிந்து போகும். இவையாவும் மனக்கண்ணில் நின்று இச்சாதனைகள் செய்தால் எதுவும் ஆகாது. ஆகையினால் சொல்லிவிட்டேன், அறிவான கண்ணில் பார்த்து அடைந்து கொள். அன்பே சிவம், அன்பே சிவம்.